ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்ட மேக்ஸ் கொஷின் பார்ப்போம். இந்த கொஷின் வந்து நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறனால கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஒன்ஸ் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அதுக்கடுத்து ஈஸி தான். இது பாருங்கள், ஒரு புத்திசாலி மனிதன் மூட்டைக்கு முப்பது மாம்பழங்கள் வீதம் மூணு மூட்டைகள் எடுத்து செல்கிறான். அப்போ இவர்கிட்ட வந்து மூணு மூட்டை இருக்குது. மூணு மூட்டையிலையும் முப்பது மாம்பழங்கள் இருக்குது. சரிங்களா? ஒவ்வொரு சுங்கச்சாவடியை தாண்டும் பொழுதும் மூட்டைக்கு ஒரு மாம்பழம் தர வேண்டும். முப்பது சுங்கச்சாவடிகளை தாண்டும் பொழுது அவனிடம் எத்தனை மாம்பழங்கள் மீதம் இருக்கும்? இப்போ இதில் ஹிண்ட் வந்து புத்திசாலி மனிதன்னு சொல்லியிருக்காங்களா, இதை தான் எடுக்கணும். மொத்தம் மூணு மூட்டைன்னு சொல்லியிருக்காங்களா? இப்போது இங்கே ஃபஸ்ட்டு சுங்கச்சாவடி இங்கே ஒருத்தர் இருக்கார். இவர் என்ன சொல்கிறாருன்னா, இவர்கிட்ட மூணு மூட்டை இருக்குது, ஸோ மூணு மாம்பழம் கேட்குறாரு. இவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த ஃபஸ்ட்டு மூட்டையிலேருந்து மட்டுமே மூணு மாம்பழம் வந்து கொடுக்குறாரு. அப்போது பேலன்ஸ் இவர் கையில் எவ்வளோ இருக்குன்னா, இந்த ஃபஸ்ட்டு சுங்கச்சாவடியை தாண்டும் போது பேலன்ஸ் வந்து இருபத்தி ஏழு முப்பது முப்பது அப்படியே இருக்கும். சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு செகண்ட் சுங்கச்சாவடி இங்கே வருது. இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, இந்த இடத்துலையும் மூணு மூட்டை இருக்குது, ஸோ மூணு மாம்பழம் கொடுக்கணும். இவர் இந்த இடத்துல என்ன பண்ணுறாருன்னா, இந்த ஃபஸ்ட்டு மூட்டையிலேருந்து மட்டுமே மூணு கொடுக்குறாரு. ஸோ ரெண்டாவது டோல் தாண்டும் போது இவர் கையில் வந்து இருபத்தி நாலு முப்பது முப்பது இருக்கும். நெக்ஸ்ட்டு மூணாவது டோல் வருது. இந்த இடத்துலையும் மூணு மூட்டை இருக்கிறனால மூணு கொடுக்கணும். இவர் ஒரே மூட்டையிலேருந்து மூணு கொடுத்துட்றாரு. ஸோ மூணாவது தாண்டும் போது இவர் கையில் எவ்வளோ இருக்குன்னா இருபத்தி ஒன்று முப்பது முப்பது இருக்கும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நாலாவது சுங்கச்சாவடி. இந்த இடத்துல மூணு கொடுக்கணுமா? மூணு போயிடுச்சுன்னா எயிட்டீன் தேர்ட்டி தேர்ட்டி. இப்போ அஞ்சாவது நான் இங்கே போடுறேன். அஞ்சாவது தாண்டினதுக்கப்புறம் இவர் கையில் எவ்வளோ இருக்குன்னா பதினஞ்சு முப்பது முப்பது இருக்கும். நெக்ஸ்ட்டு ஆறாவது ஆறாவது தாண்டும் போது பன்னெண்டு முப்பது முப்பது இருக்கும். நெக்ஸ்ட்டு ஏழாவது தாண்டும் போது எவ்வளோ இருக்கும்? அப்படியே மூணு மூணாக தான் மைனஸ் ஆகும். Nine thirty thirty. Next எட்டாவது சுங்கச்சாவடியை தாண்டும் பொழுது சிக்ஸ் தேர்ட்டி தேர்ட்டி. நெக்ஸ்ட்டு ஒன்பதாவது தாண்டும் போது த்ரீ தேர்ட்டி தேர்ட்டி. கடைசியாக இங்கே பத்தாவது சுங்கச்சாவடி வராரு. இந்த இடத்த தாண்டும் போது ஒரு மூட்டை வந்து காலி ஆயிடுது. சரிங்களா? இந்த இடத்த தாண்டும் போது அப்போ பேலன்ஸ் இவர் கையில் எவ்வளோ இருக்குன்னா தேர்ட்டி தேர்ட்டி தான் இருக்கும். அதாவது ரெண்டே ரெண்டு மூட்டை தான் இருக்கும். இனிமேல் வர சுங்கச்சாவடியிலலாம் ரெண்டு மூட்டை இருக்கிறனால ரெண்டே ரெண்டு மாம்பழம் கொடுத்தா போதும். சரிங்களா? இப்போ இங்கே லெவன்த்து வருது. லெவன்த்தில் இருக்கிறவர் பார்க்குறாரு, இவர்கிட்ட ரெண்டு மூட்டை இருக்குது, ஸோ ரெண்டு மாம்பழம் கொடுன்னு கேட்குறாரு. இவர் வந்து ரெண்டுத்துலேயுமே ஒன்று ஒன்று கொடுக்காம இந்த ஒன்றே ஒன்று தான் திரும்ப காலி பண்ணுறாரு. இந்த இடத்துல ரெண்டு மைனஸ் ஆகுது. அப்போது லெவன்த்தை தாண்டும் போது இவர் கையில் எவ்வளோ இருக்கும்னா இருபத்தி எட்டு முப்பது இருக்கும். நெக்ஸ்ட்டு பன்னெண்டாவது வருது. அதே மாதிரி ரெண்டே ரெண்டு மூட்டை தான் இருக்கும். ஸோ ரெண்டு மைனஸ் ஆகும். அப்படியே ரெண்டு ரெண்டாக மைனஸ் ஆகிட்டு போகும். இருபத்தி ஆறு முப்பது. அப்போது பதிமூணாவது தாண்டும் போது எவ்வளோ இருக்கும்? இருபத்தி நாலு முப்பது. அப்போது பதினாலாவது தாண்டும் போது இருபத்தி ரெண்டு முப்பது. நெக்ஸ்ட்டு பதினஞ்சாவது சுங்கச்சாவடி வந்துருச்சு. இங்கே ரெண்டு கொடுத்துருவாரு, இருபது முப்பது. நெக்ஸ்ட் இங்கே பதினாறாவது பதினாறாவது தாண்டும் போது இருபது முப்பது இருந்தது. ஸோ தாண்டினதுக்கப்புறம் பதினெட்டு முப்பதாயிரம், ஏன்னா கொடுத்துருவார். நெக்ஸ்ட்டு பதினேழு பதினேழு தாண்டும் போது எவ்வளோ வரும்? பதினாறு முப்பது. நெக்ஸ்ட்டு பதினெட்டு பதினெட்டாவது சுங்கச்சாவடியை தாண்டும் போது பதினாலு முப்பது. நெக்ஸ்ட்டு பத்தொன்பதாவது சுங்கச்சாவடியை தாண்டும் போது பன்னெண்டு முப்பது. கடைசியாக இருபதாவது சுங்கச்சாவடியை தாண்டும் போது பத்து முப்பது. இன்னும் எவ்வளோ இருக்குது தாண்ட வேண்டியது? இன்னும் பத்து சுங்கச்சாவடி இருக்குது. மொத்தம் தேர்ட்டி தாண்டணும். நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு இதை தாண்டும் பொழுது எட்டு முப்பது இருக்கும். இருபத்தி ரெண்டாவது தாண்டும் பொழுது ஆறு முப்பது இருக்கும். இருபத்தி மூணாவது தாண்டும் பொழுது நாலு முப்பது இருக்கும். நெக்ஸ்ட்டு இருபத்தி நாலாவது தாண்டும் பொழுது ரெண்டு முப்பது இருக்கும். கடைசியாக இருபத்தஞ்சாவது வரும்போது இவர்கிட்ட ரெண்டு முப்பது இருக்குமா? இந்த இடத்துல இந்த மூட்டையும் காலி ஆகிடும். ஸோ இருபத்தஞ்சாவது தாண்டினதுக்கப்புறம் முப்பதே முப்பது மாம்பழம் தான் இருக்கும். அதாவது ஒரே ஒரு மூட்டை தான் இருக்கும். இங்கே இருபத்தி ஆறாவதுல ஒருத்தர் வெயிட் பண்ணுறாரு. அவர் இவரை பார்த்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மூட்டை இருக்கா, அப்போ ஒரே ஒரு மாம்பழம் தான் கேட்பார். ஸோ முப்பதில் ஒன்று போயிடும், பேலன்ஸ் இருபத்தி ஒன்பது. அதுக்கப்புறம் இருபத்தி ஏழாவது சுங்கச்சாவடியை தாண்டும் பொழுது இருபத்தி ஒன்பது இருபத்தெட்டாயிடும். ஒன்றே ஒன்று தான் கொடுப்பாரு, ஆனால் ஒரு மூட்டை தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு இருபத்தி எட்டாவது தாண்டும் பொழுது இருபத்தி எட்டுலேருந்து மைனஸ் ஒன் இருபத்தி ஏழு. நெக்ஸ்ட்டு நான் இங்கே போடுறேன். இருபத்தி எட்டை தாண்டும் போது இருபத்தி ஏழு இருந்ததா? நெக்ஸ்ட்டு இருபத்தி ஒன்பதாவது தாண்டும் போது ஒன்று கொடுத்துருவாரு, இருபத்தி ஆறு இருக்கும். ஃபைனலாக முப்பதாவது சுங்கச்சாவடி லாஸ்ட் ஒன். இதை தாண்டும் போது இருபத்தி ஆறுலேருந்து ஒன்று மைனஸ் ஆகி இருபத்தஞ்சு தான் இருக்கும். அப்போது முப்பது சுங்கச்சாவடியை தாண்டும் போது அவர் கையில் எவ்வளோ இருக்குன்னு தான் கேட்டிருக்காங்க கொஷின். ஒரு வாட்டி ரீட் பண்ணிக்கோங்க. ஆன்சர் இருபத்தி அஞ்சு. சரிங்களா? இதில் ஹிண்ட் என்னதுன்னா, இவர் வந்து புத்திசாலி மனிதன் சொல்லியிருக்காங்க, அது ஹிண்ட்டு. இவர் ஒரு ஒரு மூட்டையிலையும் எடுத்தால் முப்பதாவது சுங்கச்சாவடி தாண்டும் போது ஜீரோ ஆகிடும் ஆன்சர். அதை தான் ஃபஸ்ட் ஆப்ஷனில் கொடுத்து வச்சிருக்காங்க. நம்ம மைண்டில் ஃபாஸ்ட்டாக கால்குலேட் பண்ணால் தப்பாக போட்டுருவோம். ஸோ இதோட ஆன்சர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ். இனிமேல் இந்த மாதிரி கொஷின் பார்த்தா உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும்.